ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் புதுசு புதுசாக தினம் டெய்லி வந்து நம்ம செய்தியை பார்க்குறோம். நமக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது, இப்படிலாம் வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நேத்தி வந்து வைரலாக போய்கிட்டு இருக்கு ஒரு டீச்சரோட வந்து விஷயம் வந்து என்ன விஷயம் அப்படின்னா, அந்த டீச்சர் வந்து பார்த்திங்கன்னா புடவைகள்லாம் வந்து ஒழுங்காகவே உடுத்துறதில்ல. 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நடக்கணும், அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே வந்து பார்த்திங்கன்னா அசிங்கமாக வந்து சேரீ கட்டி வைக்கிறாங்க, சட்டை வைக்கிறாங்க. இதனால் வந்து 15 வயசு பையங்க, இப்போ 10ஆம் கிளாஸ்னால் எப்படி 15 வயசு 16 வயசு இருக்கும், அந்த பசங்க மனசுலாம் வந்து கெட்டு போகும். அது இல்லாமல் 8ஆம் கிளாஸ்லேருந்து இருக்கிறவங்க இப்படியா பண்ணுவாங்க சொல்லிட்டு வேகமாக வந்து இந்த விஷயம் வந்து வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த டீச்சரோட நடவடிக்கையே சரியில்லை, அவங்க மேலே ஏதாவது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ டீச்சருக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேர் வந்து வந்திருக்கு. இப்போ இதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா, அந்த டீச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வைரலாக போய்கிட்டு இருக்கு. இப்போ அந்த அவங்களோட வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாருமே மக்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ வந்து அவங்களோட வேலை வந்து போகுது. ஒழுங்காக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை நல்ல சம்பளம் கிடச்சிருக்கும். இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னா, வேலையே இப்போ போகுது. இப்போ கெட்ட பேர் எடுத்ததுனால வேலையை விட்டு அவங்கள இருக்க போகிறாங்க. இதனால் அரசு கவர்மெண்ட் வேலையும் போக போகுது, நல்ல சம்பளம் எல்லாமே வந்து போக போகுது. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யூடியூப் சேனல் வச்சு வேணால் வந்து சம்பாதிச்சுக்கலாம், அவ்வளோதான் இப்போ போக போகுது. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வைரலாக போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அவங்களுக்கு நல்லது நடக்கும், இல்லை கெட்டது நடக்கும். இந்த டீச்சருக்கு வந்து கெட்டது தான் நடக்க போகுது. இதை பற்றி தான் வந்து பரபரப்பாக எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்து போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து இன்னொரு நியூஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் வந்து திருடன் வந்திருக்கான். ஆனால் அந்த வீட்டில் வந்து எதுவுமே இல்லை. அப்போ வந்து அவங்க வந்து கதை உடச்சி கஷ்டப்பட்டு பீரோலாம் உடச்சி வந்திருக்கேன். ஆனால் வீட்டில் பக்கம் பக்கமாக கேமரா வச்சுருக்கீங்க, அதனால என்ன யூஸு? இங்கேயுமே வீட்டு பீரோ உடச்சி வந்து 5 பைசா வரல. இப்போ திருடன் அப்படி ஏமாற்றி வச்சுட்டீங்க, ராத்திரி தூக்கம் முழிச்சு கதை உடச்சி அங்கேருந்து வந்து வந்தாச்சுன்னா எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லை. என்ன மாதிரி நான் ஏமாந்த மாதிரி யாருமே ஏமாறக்கூடாது, ஏதாவது கொஞ்சமாவது வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுட்டு ஒரு 2-3 பேப்பரில் எழுதி பீரோவில் ஒட்டிட்டு போயிருக்காரு. இதை பார்த்த உடனே நமக்கு சிரிப்பு தான் ஆகுது. திருடன் அப்படின்னா எப்படிலாம் வந்து யோசிச்சிருக்கான் பாருங்க. இவன் ஏமாறக்கூடாது, இவன் வந்து திருட வருவான் அப்படின்ட்டு யார் வந்து சொல்லலாம். இப்போ இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா பணத்தை காணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து எது உண்மை எது பொய் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருடன்லாம் வந்தவன் கஷ்டப்பட்டு திருட வந்தானா எப்படி வந்து போட்டிருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கா வந்து சிரிப்பை தான் வருது. டெய்லி வந்து தினந்தோறும் ஏதாவது ஒரு செய்திகள் வந்து சோசியல் மீடியாவில் வந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நமக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி இந்த செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து வந்தது. இதுக்கப்புறம் வந்து நிறைய செய்திகள் வந்து இந்த சேனலை வந்து போடுறேன். தொடர்ந்து வந்து பாருங்கள், பார்த்து வந்து ஆதரவு கொடுங்க. நிறைய வந்து நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா நிறைய வீடியோ போடுவேன். இதுவரையும் ஆதரவு கொடுத்ததுனால தான் வந்து இப்போ லட்சக்கணக்கில் வந்து பார்த்தா நிறைய சப்ஸ்கிரைப் வந்து வந்திருக்கு. இப்போ அந்த சீரியல்லாம் போட்டேன். இப்போ வந்து ரீயூஸ்டு பிரச்சனை வந்து என் சேனலில் வந்துடுச்சு. அதனால் என்னால் இனிமேல் அப்படிலாம் போட முடியாது. அதனால் இப்போ வந்து எல்லா 10,000 வீடியோ வந்து அழிச்சதுன்னா அழிச்சிட்டேன். அதனால் வாட்ச் ஹவர்ஸும் போயிடுச்சு. தயவுசெய்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.